ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இன்றைக்கி நம்ம ரவ்வாடை பார்க்க போகிறோம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் நம்ம நாலு முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதில் ஒரு டம்ளர் சீனி போட்டுட்டு, நார்மலாக சோடாப்பு வீட்டில் இருக்கும், அதை நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிட்டு அதில் ஒன்றரை டம்ளர் ரவா போட்டுட்டு நல்லா நம்ம கிண்டிட்டு, அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் போட்டுட்டு அரை டம்ளர் நெய், அரை டம்ளர் எண்ணெய் ஊற்றி நம்ம சூடாக்கிட்டு அதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல ரவா, அந்த இதை ஊற்றி நல்லா கிண்டி விடணும். அந்த ரவா வந்து அந்த நெய்யும் எண்ணெயும் அரை அரை டம்ளர் ஊற்றிருக்கோம்ல, அதை ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு நம்மளுக்கு கெட்டியான கன்சிடென்சியில் வரும். அப்போது முந்திரி திராட்சை குட்டி குட்டியாக நறுக்கி நெய் காய்ச்சி ஊற்றிட்டு நம்ம இந்த இந்த மாதிரி கன்சிடென்சியில் இருக்கணும். அதுக்கப்புறமா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் குக்கரை. அதில் விசிலு டயர் எதுவும் போடக்கூடாது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அதை பாட்டு வேகட்டும் பொறுமையாக. எடுத்து பார்த்தா வேறு லெவல். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், சில பேருக்கு ஒரு மணி நேரமும் வரலாம். சிம்மிலேயே தான் இருக்கணும். அதை நம்ம சூடாக இருக்கும் போதே நம்ம கொட்டிட்டா நம்மளுக்கு வந்துடும். செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், வேறு லெவல். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.